Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி நெல்லிக்காய் குல்கந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ அளவு நெல்லிக்காய் எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதை ஒரு துருவல் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். சின்னதாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா துருவி எடுத்தாச்சு. இதை ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதும் இதோட கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வேகட்டும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். மூடி வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. நெல்லிக்காய் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதோட நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி நெல்லிக்காயோட சேரட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வத்தட்டும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். நல்லா ஆறுனதும் இதோட கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கலாம். தேன் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அவ்வளவுதான், நெல்லிக்காய் குல்கந்து சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வர கெட்டு போகாமல் இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. டெய்லியும் ஒரு ஸ்பூன் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.